அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் மனநோய் ஒருவருக்கு எப்போது ஏற்படும் என்பதை பற்றி விளக்க வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மனநோயினாவே நம்ம பைத்தியம், அதாவது சட்டை கிழிச்சு தெரியாது, அடுத்த கூட சண்டை போடுறது, தாகம் கத்துறது, அப்படிப்பட்ட மனநோய் இல்லை. இந்த நவீன யுகத்தில் மன அழுத்தம் கூட சில மனநோய்கள், மன பயம், ஒரு பதற்றம், எதற்கெடுத்தாலும் ஒரு சந்தேகம் போன்றவை மனநோயின் அறிகுறிகள். பொதுவாகவே மனம் கெட்டுகிறது என்றாலே அங்கே சந்திரன் கெட்டுவிட்டார், இரண்டாவதாக லக்னம் கெட்டுவிட்டது, லக்னாதிபதி கெட்டுவிட்டார். இங்கே சந்திரனும் புதனும் ஒரு சேர கெட்டு லக்னம் லக்னாதிபதி கெட்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு மனநோயாளி தான். ஏன்னா மனதை குறிக்கக்கூடியவர் சந்திரன், இரண்டாவது ஒருவருடைய ஆளுமையை குறிக்கக்கூடியது லக்னமும் லக்னாதிபதியும். புதன் அறிவுக்கு காரகமான கிரகம், அதாவது சமயோசித புத்திக்கு காரகமான கிரகம். இவை கெட்டிருக்கும் பட்சத்தில் ஒருவருக்கு மனநோய் கண்டிப்பாக ஏற்படும். அது எந்த அளவுக்கு அவருக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இவைகள் கெடும் அளவை பொறுத்தது. அதாவது சந்திரன் எந்த அளவுக்கு கெட்டிருக்கார், லக்னம் வலுவாக இருக்கா, லக்னாதிபதி வலுவாக இருக்கா, புதன் வலுவாக இருக்கிறாரா என்பதை பற்றிய ஒரு அமைப்பு தான் மனநோயின் அளவுகளை தீர்மானிக்கக்கூடியது. மனநோயினாலே ஒரு மென்டல் நினைச்சுக்க வேண்டாம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், அதாவது ஒரு விதமான பதற்றமான மனநிலை, ஒரு ஆங்ஸைட்டி என்று சொல்லுகின்றோமே, பதற்றமான மனநிலை, ஒரு மன பயம், எதற்கெடுத்தாலும் பயம், இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று பயப்படுவது, இது போன்றவை மனநோயின் அறிகுறிகள். இவை யாருக்கு ஏற்படும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 10/8/1981 5:07 என்ற அளவில் பிறந்திருக்கார். கடக லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்னத்தில் சூரியன், புதன், ராகு, இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் குரு, சனி, ஐந்தாம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் கேது, 12இல் செவ்வாய். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இங்கே லக்னத்தில் ராகு அமர்ந்திருக்க ராகுக்கு எந்த விதமான சுப கிரக தொடர்பும் இல்லை. ஆனால் புதன் திக்பலமாக இருக்கிறார். எனவே லக்னம் ஓரளவுக்கு வலுவாகத்தான் இருக்கிறது. லக்னம் ராகுவுடன் சேர்த்து சூரியன் புதன் அஸ்தங்கமாகவில்லை. ஜாதகர் ஓரளவுக்கு சமயோசித புத்தி கொண்டவர் தான். ஆனால் அதே சமயம் இங்கே லக்னாதிபதியும் சந்திரனும் ஒருவரேயாகி அவர் சனியின் பார்வையில் இருக்கிறார். சந்திரன் லக்னாதிபதியும் ராசியும் ஒரு சேர கெடும்போது அவருக்கு கண்டிப்பாக மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் போன்றவை ஏற்படும். இந்த ஜாதகர் குறைந்தபட்ச மனநோயாளியாக இருக்கார். எதற்கெடுத்தாலும் பயம், பதற்றம், இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ, நம்ம செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற மாதிரியான பய உணர்வுகளை தரக்கூடியது லக்னம். லக்னாதிபதி ராசி கெடும் நிலையில் இது போன்ற அமைப்புகள் ஒருவருக்கு ஏற்படும். மேலும் ஒருவருக்கு சிந்தனை செயல்திறனை ஒருமித்த நிலையில் செய்யக்கூடியவர் ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் அதாவது ஒருவருக்கு மனமகிழ்ச்சி, தெளிவான சிந்தனை போன்றவற்றை குறிக்கக்கூடியது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் கெட்டாலே மனம் கெடும்.
எதிர்மறையான சிந்தனைகள், மனப்பயம், மரண பயம் போன்றவற்றை ஐந்தாம் பாவகம் கொடுக்கும். இங்கே ஐந்தாம் பாவகாதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்க, ஐந்தாம் பாவகத்தில் தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் தேய்பிறை நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனை சனி பார்ப்பது குற்றம். இங்கே ஐந்தாம் பாவகாதிபதியும் பாவகமும் ஒரு சேர கெடுகிறார்கள். ஐந்தாம் பாவகாதிபதியும் சனியின் பார்வையில் இருக்கிறார், ஐந்தாம் பாவகத்தையும் சனி பார்க்கிறார். இந்த அமைப்பில் லக்கணத்தில் ராகு இருக்கிறார். இந்த அமைப்பில் ஒருவருக்கு கண்டிப்பாக மனநோய் ஏற்படும். மனநோய் தீருமா தீராதா என்பதை லக்னம் லக்னாதிபதி குறிக்கக்கூடிய கிரகம். இந்த ஜாதகர் கேது திசையில, சாரி புதன் திசையில பிறந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய திசை வந்துட்டு இருக்கு. இந்த சூரிய திசை சந்திர புத்தி வரும்போதெல்லாம் இந்த ஜாதகருக்கு மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு கண்டிருக்கும். சந்திர புத்தி செவ்வாய் புத்தி காலங்களில், ஏனென்றால் செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாகி 12இல் மறைந்து சனியின் 10ஆம் பார்வையில் இருக்கிறார். சந்திரன் அவரே லக்னாதிபதியுமாகி ராசியுமாகி சனியின் பார்வையில் இருக்கிறார். இந்த அமைப்பு ஒருவருக்கு சந்திர செவ்வாய் புத்திகள் வரும்போது மனநிலையில் மன பதற்றம், பயம் போன்றவை ஏற்படும். இது சாதாரணமாக சில மருத்துவ கவுன்சிலிங் போனாலே சரி செய்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். இங்கே அங்கே லக்னத்தில் ராகு மட்டும் இருந்து புதன் இல்லாமல் இருந்திருந்தால் அது சனியோடவோ செவ்வாயோடவோ அந்த ராகு சேர்ந்திருந்த ஏனால் இவர் கண்டிப்பாக உண்மையான மனநோயாளியாகவே இருந்திருப்பார். இப்பொழுது மன நோய், அதாவது மனநோயின் ஆரம்ப ஸ்டேஜ், அதாவது மனப்பயம், மனப்பதற்றம் போன்றவை இருக்கின்றன. அதே சமயத்தில் தன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளை கவனித்துக் கொள்கிறார், மற்ற விஷயங்களையும் கவனித்துக் கொள்கிறார். தான் மன அழுத்தத்தில் இருக்கிறோம் என்பதே அந்த ஜாதகருக்கு தெரிகிறது. இங்கே லக்னமும் முழுவதுமாக கெட்டிருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர், புதனும் கெட்டிருந்தால் இந்த ஜாதகருக்கு தான் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது கூட தெரியாது. எனவே ஒருவருக்கு மனநோயை குறிக்கக்கூடியது சந்திரனும் லக்னாதிபதியும் புதனுமே ஆகும். இவை மூன்றும் கெட்டிருக்கும் பட்சத்தில் ஒருவருக்கு கண்டிப்பாக மனநோய் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டே தீரும். மேலும் மன பயம் உண்டாகும். எதற்கெடுத்தாலும் பயம், அதாவது அது அப்படி ஆயிடுமோ, இது அப்படி ஆயிடுமோ, நாம் இறந்து போயிடுமோ அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கையை பற்றிய பயம். சந்திரன் சனி பார்ப்பது நல்ல நிலை அல்ல. சந்திரனோடு ராகு சேர்ந்தால் அவர் குழப்பவாதி, எதையும் தெளிவான சிந்தனையோடு முடிவெடுக்க மாட்டார். மேலும் ஐந்தாம் இடம் ஒருவருடைய சிந்தனை செயல்திறனை குறிக்கக்கூடிய பயம் பாவகம். ஐந்தாம் இடம் கெட்டாலும் கண்டிப்பாக மனமகிழ்ச்சி இருக்காது. மனமகிழ்ச்சி இல்லைன்னா, மனமகிழ்ச்சி எப்போது இருக்காது ஒருவருக்கு? குறைந்தபட்சம் மனநலம் பாதிக்கப்படும் போது அவருக்கு மனமகிழ்ச்சி இருக்காது. ஏதோ ஒரு சிந்தனையிலேயே ஜாதகர் மூழ்கி கொண்டிருப்பார். குழப்பி குழப்பி தானும் குழப்பி அடுத்தவரையும் குழப்பி தானும் நிம்மதி இல்லாமல் வீட்டில் உள்ள அனைவரும் நிம்மதி இல்லாமல் செல்லக்கூடிய இந்த லக்னம் லக்னாதிபதி சந்திரன் கெடும் நிலை. எனவே இந்த ஜாதகர் தற்பொழுது மனநோய் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார், சரியாகிவிடும்.
ஏனென்றால் லக்னத்தில் புதன் திக்பலமாக இருக்கிறார். எனவே ஒருவர் மனநோயாளியாக இருக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதியும் சந்திரனும் கெட்டிருக்க வேண்டும். முழு அதிகபட்ச இது குறைந்தபட்ச மனநோயாளியின் அமைப்பு. அதிகபட்ச மனநோயாளி என்றால் லக்னமும் கெட்டு கூடவே புதனும் கெட்டிருக்கும் நிலையில் அவர் அதிகபட்ச, அதாவது தான் என்ன செய்கிறோம் என்று தனக்கே தெரியாத மனநோயாளியாக, அதாவது யார் தன் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடூரத்தன்மை நிறைந்ததாக இருக்கும். அடுத்தவங்களை அடிக்க போகிறது, சத்தம் போடுறது, இது மாதிரியான அமைப்புகள் லக்னம் லக்னாதிபதி புதன் சந்திரன் இவை எல்லாமே ஒருமித்து கெடும்போது இங்கே லக்னத்தில் புதன் ஓரளவு திக்பலமாக இருப்பதால் இவருக்கு சுயநினைவோடு தான் இருக்கிறார். ஆனாலும் மன அழுத்தம், மன பயம், மரண பயம் ஏற்படுவதற்கான கிரகநிலை இந்த சந்திரன் லக்னாதிபதியாக கெடுவதும் ஐந்தாம் அதிபதி கெடுவதும் இவருக்கு குறைந்தபட்ச மனநோயாளி என்ற இதை இந்த ஜாதகருக்கு தருகிறது. இந்த மனநோயானது சில சமயங்களில், அதாவது சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் வரும், பிறகு மாறிவிடும். சந்திரன் செவ்வாய் சம்பந்தப்பட்ட புத்திகளில் இவருக்கு மன பயம், மரண பயம் போன்றவை ஏற்படும். அது விலகியதும் தானாக மாறிவிடும். மருத்துவ சிகிச்சை செய்து கொள்ளும் போது அது சரியாகும் நிலையை எட்டிவிடும். நன்றி, வணக்கம்.